கோவையில் வாழும் ரவீனா ஒரு நல்ல மனசு கொண்ட பெண். யாராவது உதவி கேட்டாலே உடனே ஆம் சொல்வாள். ஆனா அந்த நல்ல மனசை எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அவளது தோழி ஸ்மிதா ஓடி வந்து, ரவீனா, உன் குடை கொடு, ரொம்ப அர்ஜென்ட். அடுத்த நாள் குடையை திருப்பிக் கொடுத்த போது பஜ்ஜி மணம் மட்டும் இருந்தது. ஏனெனில் அவள் போட்டிக்குப் போகவில்லை. பஜ்ஜி சாப்பிட குடை எடுத்துக்கிட்டு போயிருந்தாள். அதைக் கண்டு ரவீனா சிரிச்சாலும் உள்ளுக்குள் ஓர் உளைச்சல். அடுத்த நாள் ஆபீஸ்ல பெரிய ரிப்போர்ட்டை ரவீனா இரவு 9:30 வரை செய்து வைத்தார். ஆனா மேலாளர் சொன்னார், அதை நான் வேற இடத்துக்கு அனுப்பிட்டேன், சொல்ல முடியல. நன்றி கூட இல்ல. ரவீனாவின் மனசு நொந்தது. அந்த இரவு அவள் அப்பா சொன்னார், மகளே, உதவி நல்லது. ஆனா சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க கூடாது. தேவைப்பட்டால் இல்லை சொல்லவும் தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒரு வார்த்தை ரவீனாவை மாற்றிவிட்டது. அடுத்த நாள் ஸ்மிதா மீண்டும், ஹாய், குடை கொடு. ரவீனா சிரிச்சு, இல்லம்மா ஸ்மிதா, இப்போ நான் என் குடைய நானே காப்பாத்திக்கிறேன். அவளின் தைரியத்தைக் கண்டு எல்லோரும் அவளை மரியாதையோடு பார்க்க ஆரம்பித்தார்கள்.